இந்திய சினிமாவை அதிர வைக்கும் ரஜினியின் பாராட்டு விழா. தமிழ் திரையுலகை ரஜினிக்கு முன் ரஜினிக்கு பின் என்று மட்டுமே பிரிக்க முடியும், அதுவும் பெயரளவில் மட்டுமே. இன்று வரை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருப்பதால் ரஜினிக்கு பின் என்பது எப்பொழுது சரியாக இருக்கும் என்பதே ஒரு ஆச்சரியமான கேள்விதான். அவர் திரையுலகை விட்டு முழுமையாக விலகினால் மட்டுமே இந்த கேள்வியை எழுப்ப முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அபூர்வ ராகங்களில் சற்றே எதிர்மறையான ஒரு கதாபாத்திரத்தில் அறிமுகமான பொழுது தான் இப்படி ஒரு ஆளாக மாறுவோம் என்று நினைத்ததில்லை என்று அவரே குறிப்பிடுகிறார். மூன்று முடிச்சு படத்தில் கமலுக்கு முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்கப்பட்டதை அறிந்த அவர் நாமும் இவ்வளவு வாங்குவோமா என்று கூட நடித்த ஸ்ரீதேவியிடம் கேட்டுள்ளார். ஐம்பது ஆண்டுகள் கழிந்து விட்டன. இன்று வரை தமிழில் ஏன் இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலை சாதாரணமாக வந்ததில்லை. ஒவ்வொரு பத்து ஆண்டுகளிலும் அந்த நேரத்திற்கான இண்டஸ்ட்ரி ஹிட் எனப்படும் வசூல் சாதனை படங்களை இவர் கொடுத்திருக்கிறார். இந்த ஐம்பது ஆண்டுகளிலும் இதுதான் நிலை. பத்து கோடியை தாண்டிய முதல் படம், எண்ணூறு நாட்கள் ஓடிய முதல் படம் என எந்த சாதனையை எடுத்துக்கொண்டாலும் அது இவர் படங்கள் மட்டுமே. தற்பொழுதுள்ள நடிகர்களில் நூறு படங்கள் ஹீரோவாக நடித்து முடிப்பார்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது. இவர் திரை உலகிற்கு என்ட்ரி கொடுத்து ஐம்பது வருடங்கள் தொட்டுவிட்டன. இதற்கு பிரம்மாண்ட விழாவை நடத்த நடிகர் சங்கம் முயற்சி செய்து வருகிறதா. சூப்பர் ஸ்டார் பிறந்த நாளில் இதன் அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி பிரபலங்கள் பலரும் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கலாம். மேலும் இதில் தனுஷ் மற்றும் ரஜினி மகள் ஐஸ்வர்யா கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. சினிமா நிகழ்ச்சியில் சில வருடங்களுக்கு பிறகு ரஜினிக்காக ஒன்றாக வருவார் என எதிர்பார்க்கலாம். சூப்பர் ஸ்டாரின் தீவிர ரசிகர் தனுஷ் சமீபத்தில் கூட ரஜினியின் படத்தை இயக்க இருப்பதாகவும் செய்திகள் பரவின. ரஜினியை தனுஷ் இயக்கினாலும் இயக்கலாம் என்ற ஒரு செய்திக்கே ரசிகர்கள் கற்பனை எங்கேயோ சென்று விட்டது. அப்படி இருக்கையில் ஒருவேளை இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள் பல மடங்கு உயரும். ஆனால் ரஜினி படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக தனுஷ் அதை மிஸ் செய்ய மாட்டார் என உறுதியாகவே சொல்லலாம். ரஜினியின் ரசிகரான தனுஷிற்கு அவரையே இயக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அதைவிட தனுஷிற்கு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் கிடைத்திடாது.